என் அன்பான பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எத்தனை நாட்களாக நிதி சுமை, பொருளாதார குறை, கையில் வந்ததும் காற்றாகப் போகும் பணம், சேர்த்தாலும் சேராமல் போகும் வளம், இவற்றால் உன் இதயம் எவ்வளவு நொந்து போனது என்று நான் அறிவேன். நீ எத்தனை முறை உன் இதயத்தில் சொன்னாய், என்ன வாழ்வு இது? ஏன் எதையும் சம்பாதித்தால் அது நீடிக்கவில்லை? என் கையில் பணம் ஏன் தங்கவில்லை? பிள்ளையே, நீ சொல்லாமல் வைத்த கண்ணீரையும், நீ வெளியில் புன்னகை செய்தாலும் உள்ளே இருந்த போராட்டங்களையும் நான் அறிவேன். இன்று நான் உனக்குச் சொல்லி நிற்கிறேன். உன் வாழ்க்கையில் பணம் பொங்கும் காலம் ஆரம்பமாகிவிட்டது. அந்த தடை உடைக்கப்பட்டுள்ளது. அந்த வறுமையின் பிணைப்பு முறிந்து விழுகிறது. அந்த குறை நிறைவாக மாறுகிறது. நீ நினைத்தாய், என்னால் முடிந்ததைச் செய்தேன், நான் உழைத்தேன், ஆனால் ஏன்? அந்த ஏன் என்ற கேள்விக்கு இன்று வானம் பதில் கூறுகிறது. அந்த காலம் ஒரு சோதனை, இந்த காலம் ஆசீர்வாதம். அந்த வறுமை ஒரு கட்டம், இந்த வளம் ஒரு பரிசு. அந்த தட்டுப்பாடு தற்காலிகம், இந்த நிதி பொங்கும் ஆசீர்வாதம் நிலையானது. நீ உன் வாழ்க்கையில் பல முயற்சிகளை எடுத்தாய். சில முயற்சிகள் தோல்வியுடன் முடிந்தது. சில வாய்ப்புகள் உன் கையில் வந்து போய்விட்டது. சிலர் உன்னை ஏமாற்றினார்கள். சிலர் உன் நம்பிக்கையை உடைத்தார்கள். ஆனால் அந்த எல்லாவற்றையும் கூடி இன்று நான் சொல்லுகிறேன், எடுத்துச் செல்லப்பட்டதை விட நான் உனக்காக வைத்திருப்பது பெரிது. இழந்ததற்கு பதிலாக கிடைக்கப் போவது முழுமை. தோல்விக்கு பிறகு வரும் ஆசீர்வாதம் இரட்டிப்பு. நீ சில நேரங்களில் நிதி குறைவால் குடும்பத்தில் சண்டை ஏறியது. உன் பெயரில் இருந்த மதிப்பு குறைந்தது. நீ அன்பானவர்களிடம் கூட பணம் கேட்க மனம் வரவில்லை. நீ அமைதியாக இருந்த நாட்களை நான் அறிவேன். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ கடன் கேட்கும் நாட்கள் முடிந்துவிட்டது. நீ ஐ பார்த்து பயப்படும் நாட்கள் முடிந்துவிட்டது. இனி நீ கேட்பவன் அல்ல, தருபவன். இனி நீ குறைவானவன் அல்ல, அது உன் வாழ்க்கையில் பணம் பொங்கும் நாள் வந்துவிட்டது. இந்த ஆசீர்வாதத்தை யாராலும் தடுக்க முடியாது. இந்த நிதி முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. இந்த வளத்தின் கதவு யாராலும் மூட முடியாது. நான் பேசினேன், அது நிறைவேறும். என் அன்பான பிள்ளையே, நீ பணத்திற்காக எந்த அளவுக்கு மனக்கசப்பு, குழப்பம், ஏமாற்றம், மௌனமாக தாங்கிய வலி, இவை அனைத்தையும் நான் அறிவேன். அந்த போராட்டம் தினமும் உன்னை நெருடுகிறது.
பணம் இருந்தால் எல்லாம் எளிதாக இருக்கும் என்று நீ நினைத்த நான். ஆனால் கையில் வந்ததும் சில நிமிடங்களில் போய்விடும் அந்த அனுபவம் உன் இதயத்தை எத்தனை முறை நொறுக்கியது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையில் பணம் பொங்கும் நேரம் வந்துவிட்டது. அந்த காலம் தாமதமல்ல, அது தெய்வீகமான திட்டம். அந்த தடை உடைக்கப்பட்டுள்ளது. நீ எத்தனை முறை உழைத்தாய்? உன் கைகளைப் பொறுத்தவரை எல்லாம் செய்தாய். சில நேரங்களில் காலை முதல் இரவு வரை வேலை செய்தாய். ஆனால் சம்பளம் போதவில்லை. சில நேரங்களில் உன் உழைப்பு மதிக்கப்பட்டதே இல்லை. சில நேரங்களில் மக்கள் உன்னை பயன்படுத்தினார்கள். சிலர் உன்னை குறைத்து பார்த்தார்கள். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த எல்லாவற்றையும் நான் பார்த்திருக்கிறேன். அந்த உழைப்பின் பலன் இன்று உன் கைகளுக்கு வருகிறது. அந்த தோல்வியின் பின் வளத்தின் கதவு திறக்கப்படுகிறது. நீ உன் வாழ்க்கையில் கடன்களை சந்தித்தாய். அந்த கடன்களின் சுமை உன் மார்பில் கற்களாக இருந்தது. நீ ஒரு நாள் கேட்டாய், தேவனே, இந்த வாழ்க்கை எப்போது மாறும் என்று. வானம் பதில் சொல்கிறது, இந்த வாழ்க்கை மாறிவிட்டது. அந்த வறுமை முறியடிக்கப்பட்டது. அந்த சுமை அகற்றப்பட்டது. உன் கைகளில் பணம் பொங்கும் ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டுள்ளது. நீ உன் இதயத்தில் நினைத்தாய், நான் எவ்வளவு உழைத்தாலும் போதவில்லை. ஆனால் உன் வாழ்வில் உள்ள தட்டுப்பாடு நான் நீக்குகிறேன். உன் உழைப்பில் என் ஆசீர்வாதம் சேரும்போது ஒரு ரூபாய் இலட்சம் போல மாறும். சாதாரண முயற்சி அதிசய பலன் தரும். உன் தொழில் உயர்வடையும். உன் கையில் வருவது பெருகும். நீ சொன்னாய், எப்படி நான் வாழ்க்கையை நடத்துவது? எப்படி வீட்டைக் காப்பது? எப்படி பிள்ளைகளை வளர்ப்பது? அந்த சுமைகள் உன்னை அழுத்தின. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் சுமையை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். உன் பொருளாதார கதவுகள் நான் திறக்கிறேன். உன் வாழ்க்கையில் பணம் பொங்கும், தடுக்க முடியாத அளவுக்கு. நீ உன் வாழ்க்கையில் பலமுறை தடைப்பட்டாய். சம்பளம் போதவில்லை, வேலை மாறவில்லை, வாழ்க்கை முன்னேறவில்லை, பணம் எங்கோ சுருண்டு போனது. ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த தடை இன்று முறிகிறது. அந்த மறைக்கப்பட்ட ஆசீர்வாதம் இன்று வெளிப்படுகிறது. அந்த பணம் உன் கைகளில் தங்கப் போகிறது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் பலரிடம் சொன்னாய், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நான் உயர்வேன். அந்த வாய்ப்பு இப்போது வருகிறது. அந்த கதவுகள் திறக்கப்படுகின்றன. அந்த ஆசீர்வாதம் உன் கைகளில் வருகிறது. அந்த நிதி மாற்றம் உன் குடும்பத்தின் வரலாற்றை மாற்றப் போகிறது. நீ நினைத்தாய், என் கையில் எதுவும் தங்கவில்லை.
ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி உன் கையில் வருவது நிலைத்திருக்கப் போகிறது. உன் பையில் வருவது பெருகப் போகிறது. உன் வீட்டில் வருவது சேமிக்கப்படப் போகிறது. நீ உன் வாழ்நாளில் வறுமைக்காக வெட்கப்பட்டாய். ஆனால் இப்போது வானம் உனக்குச் சொல்லுகிறது, அந்த வெட்கம் கௌரவமாக மாறுகிறது. அந்த தட்டுப்பாடு நிறைவாக மாறுகிறது. அந்த குறை வளமாக மாறுகிறது. நீ உன் மனதில் சொன்னாய், நான் வாழ்க்கையே இப்படித்தான் இருக்குமோ? ஆனால் நான் சொல்கிறேன், இல்லை. உன் வாழ்க்கையில் பணம் பாயும், நிறையும், பொங்கும். அந்த ஆசீர்வாதம் நின்றுவிடாது. அந்த வருவாய் முடிந்து போகாது. அந்த நதி உன் வீட்டில் ஓடிக்கொண்டிருக்கும். நீ செய்யும் வேலை ஆசீர்வதிக்கப்படும். நீ தொடும் தொழில் வளர்ச்சி பெறும். நீ மேற்கொள்ளும் முடிவுகள் நன்மையாய் மாறும். உன் வீட்டில் பணம் பாயும். உன் கைகளில் செழிப்பு பெருகும். உன் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் தொடங்கும். நீயே பார்த்துக் கொள்வாய். இன்றைக்கு குறைவாக இருந்தது நாளைக்கு அதிகமாயிருக்கும். இன்றைக்கு நின்றுவிட்டது போல இருந்ததை நாளைக்கு ஓடத் தொடங்கும். எதுவும் முடியாதது போல தோன்றியதை நான் சாத்தியமாக மாற்றினாய். என் வாழ்க்கையில் எல்லாம் நின்றுவிட்டது. ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த நின்றது ஓடத் தொடங்கும். அந்த நிறுத்தம் வேகமாக மாறும். அந்த குறை நிறைவாக மாறும். நீ உன் குடும்பத்திற்காக பணம் இல்லாத காரணத்தால் அழுத நாட்கள் உண்டு. பிள்ளைகள் கேட்கும் சிறிய தேவைகளுக்கும் பதில் சொல்ல முடியாமல் உன் இதயம் எத்தனை முறை உடைந்தது என்பதை நான் அறிவேன். ஆனால் வானம் இன்று உன் வீட்டில் அறிவிக்கிறது, அந்த தட்டுப்பாடு முடிந்துவிட்டது. அந்த குறை நிறைவேறிவிட்டது. உன் வீட்டில் பணம் பொங்கப் போகிறது. நீ உன் மனதில் சொன்னாய், நான் பிறந்தது வறுமையில்தான், வறுமையிலேயே முடிவா? ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், இல்லை. நீ என் பிள்ளை என்பதால் வறுமை உன் அடையாளம் அல்ல. என் கிருபை உன் அடையாளம். என் ஆசீர்வாதம் உன் அடையாளம். உன் வாழ்க்கையில் பணம் பொங்கும் என்பது என் வாக்குத்தத்தம். நீ உன் வாழ்க்கையில் சில வாய்ப்புகளை இழந்தாய். சில வேலைகள் போய்விட்டது. சில தொழில் முடங்கிவிட்டது. சிலர் உன்னை தாழ்த்தினார்கள். ஆனால் வானத்தின் திட்டம் வேறு. அந்த இழந்த வாய்ப்புகளுக்கு மாற்றாக நான் உனக்காக புதிய கதவுகள் திறக்கிறேன். உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் பெருகும். உன் தொழில் வளர்ச்சி பத்து மடங்கு அதிகரிக்கும்.
நீ உன் இதயத்தில் பயத்துடன் கேட்டாய், என்னால் வாழ்க்கை நடத்த முடியுமா? ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ நடத்த வேண்டியதில்லை, நான் உன் வாழ்க்கையை நடத்துகிறேன். உன் வீட்டில் பணம் நான் பாய்ச்சுகிறேன். உன் கைகளில் நான் செல்வத்தை வைக்கிறேன். உன் வாழ்க்கையில் நான் வளம் உருவாக்குகிறேன். நீ நினைத்தாய், நான் முயற்சி செய்தால் மட்டுமே வளர்ச்சி வரும். ஆனால் நான் சொல்லுகிறேன், என் கிருபை சேரும்போது சின்ன முயற்சியும் பெரிய பலன் தரும். சின்ன வழியும் பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். சின்ன சம்பளமும் பெரிய ஆசீர்வாதமாக மாறும். நீ சொன்னாய், வீட்டில் செலவுகள் அதிகம், வருமானம் குறைவு. ஆனால் இன்று வானம் சொல்கிறது, உன் வருமான பாதைகளை நான் அதிகப்படுத்துகிறேன். உன் கைகளில் அதிகமாக வரும். உன் வீட்டில் முழுமை நிறை. உன் வாழ்க்கையின் எதிர்காலம் பற்றி பயப்பட்டாய். எப்படி நான் நிலையாக வருவேன் என்று கேள்வி கேட்டாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ நிலை பெறும். உன் வீடு நிலையாகும். உன் நிதி நிலை பாதுகாப்பாகும். உன் வாழ்க்கையில் பணம் பொங்கும். நீ உன் முயற்சியில் தோல்வியடைந்தாலும் என் கிருபையில் வெற்றி கிடைக்கும். நீ உன் உழைப்பால் உன்னை உயர்த்த முடியாவிட்டாலும் என் கரம் உன்னை உயர்த்தும். உன் வாழ்க்கையில் பணம் பொங்கும் என்பது என் தீர்ப்பு. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பணம் பொங்கும் ஆசீர்வாதம் நிறைவேறுகிறது. அந்த நதி தடுக்க முடியாத ஆசீர்வாத நதி. அது உன் வீட்டில் ஓடும். அது உன் தலைமுறையிலும் ஓடும். அந்த ஆசீர்வாதத்தை மனிதர்கள் நிறுத்த முடியாது. அந்த வளத்தை எதிரி குறைக்க முடியாது. அந்த முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. நான் பேசினேன், அது நிறைவேறும். உன் வாழ்க்கையில் பணம் பொங்கும் காலம் ஆரம்பமாகிவிட்டது. உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்த ஒவ்வொரு நிதி சுமையும், அந்த ஏமாற்றங்களும், தடைப்பட்ட வாய்ப்புகளும், முட்டுக்கட்டையாக இருந்த முயற்சிகளும், இவை அனைத்தையும் வானம் உன்மீது மதிப்பீடு செய்யவில்லை. ஆனால் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையையும் உன் மனத்தின் ஆழத்திலிருந்து எழுந்த ஜெபங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். அந்த ஜெபங்களுக்கு பதிலாக இன்று வானம் அறிவிக்கிறது, உன் வாழ்க்கையில் பணம் பொங்கும் ஆசீர்வாதம் ஆரம்பமாகிவிட்டது. நீ எத்தனை முறை உன் கைகளை எடுத்துவிட்டு சொன்னாய், எனது உழைப்பின் பலன் எங்கே? ஏன் என் வாழ்வில் முன்னேற்றம் தடைபடுகிறது? ஆனால் நான் உனக்குத் தெரியாமல் உன் பின்னால் கதவுகளை உருவாக்கிக் கொண்டிருந்தேன். உன் முயற்சிகள் முடிந்த இடத்தில் என் கிருபை உன் முன்னேற்றத்தின் கதவைத் திறந்துவிட்டது. நீ கடந்த நாட்களில் வறுமையை அனுபவித்தாய். உண்மையாகவே நீ உன் இதயத்தில் மிகவும் துன்பப்பட்டாய். அந்த தட்டுப்பாடு உன்னை எத்தனை முறை அழ வைத்தது. ஆனால் நான் ஒன்று சொல்லுகிறேன். அந்த வறுமை உன் வாழ்க்கையின் அடையாளமல்ல. அந்த தட்டுப்பாடு உன் எதிர்காலத்தை தீர்மானிக்காது. நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்க்கையில் வளம் பொங்குவதே என் திட்டம். நீ உன் குடும்பத்திற்காக தாங்கிக் கொண்ட அந்த நிதி சுமைகள் இன்று உன்னிடம் இருந்து அகற்றப்படுகின்றன. அந்த சுமையான பாறை உன் தோளில் இருந்து நீக்கப்பட்டுவிட்டது. அந்த பொருளாதார இருள் உன் வீட்டில் இருந்து மறைந்துவிட்டது. உன் இல்லத்தின் மேல் ஆசீர்வாதத்தின் ஒளி விளங்குகிறது. உன் வீட்டில் வருமானம் குறைவாக இருந்த நாட்கள் இருந்தது. நீ சம்பாதித்தாலும் சேமிக்க முடியாத நிலை இருந்தது. சில நேரங்களில் எப்படி இந்த மாதத்தை கடப்பேன் என்று சொன்னாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி அந்த மாத சுமைகள் முடிந்துவிட்டது. வருவது போகாமல் தங்கும், தங்குவது பெருகும், பெருகுவது பொங்கும். நீ உன் வாழ்வில் சில வாய்ப்புகளை இழந்தாய். சிலர் உன்னை தாழ்த்தினார்கள். சிலர் உன் நிதி நிலையை கேலி செய்தார்கள். ஆனால் நான் உன்னை அவமானப்படுத்திய இடத்தில்தான் உன்னை கௌரவப்படுத்தப் போகிறேன். அந்த நிந்தனை பாராட்டாக மாறும். அந்த தாழ்வு உயர்வாக மாறும். அந்த வறுமை வளமாக மாறும். அந்த இடர்பாடுகள் உன்னை காயப்படுத்தியது உண்மை. ஆனால் அந்த வலி உன் அழிவிற்காக அல்ல. அந்த வலி உன்னை நியமிக்கப்பட்ட ஆசீர்வாதத்திற்கு தயாரித்தது. இன்று அந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் பெருகத் தொடங்குகிறது. என் பிள்ளையே, நீ எத்தனை முறை உன் மனத்தில் சொன்னாய், என்னால் வாழ்க்கையை நடத்த முடியுமா? என் நிலைமையே இப்படியா இருக்கும்? ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் நிலை மாற்றம் அடைந்துவிட்டது. உன் நிலை உயர்ந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் பணம் பொங்கும் காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் முயற்சியில் தோல்வி இல்லை. இனி உன் கையில் வரும் பணம் விரிந்து போகாது. இனி உன் குடும்பத்தில் வறுமை குடியேறாது. நான் திறக்கிற கதவை யாராலும் மூட முடியாது. நான் கொடுக்கும் ஆசீர்வாதத்தை யாராலும் தடுக்க முடியாது.